இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனாக்காங்க வீட்டுக்கு வந்துக்கிறேங்க. மாமா வந்து இந்த கள்ளிப்பழத்தை எப்படி சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறாரு. மாமா, எப்படிங்க மாமா இதை சாப்பிட்றதுங்க மாமா?
ஆ இது வந்து நம்ம கொடுத்தோம்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சென்டரில் அறுத்துருவாங்க.
சரிங்க மாமா.
இப்படி சென்டரில் இருக்கிற போது இப்படி ரெண்டாக அறுத்துருவாங்க.
சரிங்க மாமா. சரிங்க மாமா. சரிங்க மாமா.
இதை மட்டும் சாப்பிடுவாங்க, இதையும் சாப்பிட பார்ப்பாங்க.
சரிங்க மாமா.
அப்படின்னா இதில் வந்து அடிப்பகுதியில் தொட்டி முள் இருக்கும்.
சரிங்க மாமா.
அடி ஆமாம், அடிப்பகுதியில் இருக்குது.
ஓ சரி சரிங்க மாமா.
அது பிதுக்கிற போது லபக்குன்னு இந்த பழத்தோட செட் ஆகி வந்துடும்.
சரிங்க மாமா.
செட் ஆகி வருதியா, இது அப்படியே பிதுக்கும் போது இந்த தொட்டி முள் அப்படியே வந்துடும்.
சரிங்க மாமா. ஓ சரி சரிங்க மாமா.
இது தொண்டையில் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அப்படி அப்படி பண்ணக்கூடாது.
சரிங்க மாமா. சரிங்க மாமா.
இவங்க வந்து தளவை மட்டும் அறுக்கணும். இப்படி இந்த இந்த தளவை மட்டும் அறுத்துட்டு முள் இந்த பக்கம் இருக்குதா இந்த பக்கம் இருக்குதான்னு பார்த்துக்கணும்.
சரிங்க மாமா. எதுங்க மாமா? ஆ சரிங்க மாமா. சரிங்க மாமா.
பார்க்குற போது பாரு முள்
ஆ
பார்த்தீங்களா, இதை இதை தொட்டி முள், இது தொண்டையில் மாட்டிக்கி.
ஓ சரி சரி. ஓ சரி சரிங்க மாமா.
அதனால இதை பார்த்துக்கணும். எதுக்கு ஆ இந்த மொக்கு பக்கம்தான் முள்ளே இருக்குது, தொட்டு பக்கம் இருக்காது.
அப்போ எப்பவுமே வந்துங்க மாமா இந்த இந்த பக்கம் தான் முள் இருக்கும். சரி சரிங்க மாமா. சரிங்க மாமா. அறுக்கிற போதும் இந்த பக்கம் ஏதாவது முள் இருக்குதான்னு பார்த்துக்கோணும்.
இது ஆ அதை எதுக்கு செக் பண்ணிக்கணும். இதில் காணும் அப்படின்னா இதில் செக் பண்ணிக்கணும்.
சரிங்க மாமா. சரி சரி சரிங்க மாமா. சரி சரி
செக் பண்ணி அது இருந்து அக்கிட்ட எடுத்து போட்டு அப்புறம் இதை அப்படியே அமுத்துனாங்கன்னா பூரா மொட்டோட வரக்கூடிய அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க மாமா.
ஒன்றும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க மாமா. ஜூஸ் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான்.
ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது அப்படியே பிதிக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
சரிங்க மாமா. சரிங்க மாமா.
எதுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.
ஓகே மாமா. சரிங்க மாமா.
ஆ அவ்வளோதான்.
சரிங்க மாமா. சரிங்க மாமா. பாய்ங்க மாமா.
பாய்.
பாய்.